Hello viewers, welcome to my channel Tharangai Prithis. இன்றைக்கி காலையிலையும் மாலையிலையும் ஏன் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோங்கிறது தான் இன்றைய பதிவு. நான் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தப்ப பூசாரி சொன்னது, ஏன் வந்து காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும், வழிபாடு வந்து காலையிலும் மாலையும் விளக்கேற்றுற வழிபாடு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் திருமணம் ஆகாமல் ஒரு பொண்ணு வந்து அவங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது அந்த பூசாரி வந்து அவங்களுக்கு சொன்னதுன்னு பார்த்தா, காலையிலையும் மாலையிலையும் நீ வந்து தினம்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுமா அப்படின்னு சொன்னார். இதுக்கு வந்து ஒரு முழு விளக்கம், ஏன் வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு முழு விளக்கமும் கொடுத்தாரு, எல்லாருக்குமே கொடுத்தாரு பொதுவாகவே. அப்போ அவர் சொல்லும் போது காலையில் வந்து மெயினாக என்ட்ரன்ஸை வந்து மஞ்சள் தண்ணியோ அல்லது வந்து சாணமோ போட்டு நல்லா வாசலை வந்து மொழுகிட்டு கோலங்கிறது கண்டிப்பாக வாசப்படியில் போட்டே இருக்கணுமா. போட்டுட்டு நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றணுமா. அந்த விளக்குங்கிறது சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி தினம்தோறும் காலண்டரில் சூரியனோட நாழிகை போட்டு நேரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நாழிகைக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடியாவது நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து விளக்குங்கிறது வந்து ஏற்றிடணும். அப்படி வந்து விளக்கு ஏற்றும் போது சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா, தான் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீடாக போய் பார்ப்பாராம். பார்க்கும் போது இந்த வீட்டில் வந்து என்னடா நமக்கு முன்னாடியே வந்து ஒளி வந்து இந்த வீட்டில் வந்து தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே லக்ஷ்மி இருக்காங்க அப்படின்னு அவரே வந்து முடிவு பண்ணிடுவாராம். அதே போல் வந்து சாயங்காலம் அந்தி பொழுதுலேயும் பார்த்தா சூரியன் அஸ்தமம் அஞ்சே முக்கால் டு ஆறே முக்கால், அந்த சூரியன் மறைந்த பிறகு சந்திரன் வரக்கூடிய டயத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடணும், மாலை பொழுதுலையும் விளக்கு ஏற்றி வச்சிடணும். அப்போ சந்திரனும் அதே போல் வந்து வீட்டுக்கு வந்து அவருடைய வெளிச்சத்தை தரும்போது பார்க்கும்போது ஏற்கனவே இங்கே வந்து ஜோதியில் வெளிச்சம் தெரியுமா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நம்மளை வந்து ஒரு நல்ல விதத்தில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நினைத்தது கண்டிப்பாக அந்த அந்தி பொழுதுலையும் காலையிலையும் ஏற்றுற விளக்கு திருவிளக்கு வழிபாடு நிச்சயமாக நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேற்றும் அப்படின்னு அந்த பூசாரி சொன்னார். அப்போ உடனே அங்கே இருக்கவங்களாம் கேட்டாங்க, காலையில் விளக்கேற்றணும்னு சொல்கிறீங்க, குளிச்சுட்டு விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்டதுக்கு, திருவிளக்கும் வந்து ஒரு பெண்மணி தான், சுத்தமாக இருந்தால் வந்து மூஞ்சி கை காலை கழுவிட்டு தாராளமாக விளக்கேற்றலாம். முடியாத பட்சத்துக்கு ஆண்களோ இல்லை குழந்தைகளோ விட்டு விளக்கேற்றி தினம்தோறும் விளக்கு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். நானும் வந்து அதை கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.